ஹாய், நான் உங்கள் பரமேஸ்வரன் சுரேஷ். இப்போ எதுக்கு இந்த வீடியோனா, என்னோடய ஷார்ட் ஃபிலிம் வந்து வர்ற சிவராத்திரி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன். நானும் என் கதையும். உங்களோட ஆதரவு வந்து எனக்கு எப்போவும் இருக்கணும். உங்களை நம்பி தான் நான் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட் ஃபிலிம் பண்ணி எப்படியோ ஒரு பெரிய ஸ்க்ரீனில் போகலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி பண்ணி வந்துக்கிட்டு இருக்கேன். பைத்தியக்காரன் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் 2020இல் பண்ணேன். அதுக்கு நீங்கள் எல்லாருமே நல்ல ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த ஷார்ட் ஃபிலிமுக்கும் நீங்கள் நிறைய ஆதரவு தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னைய மாதிரி வளர்ந்து வர்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும், அப்புறம் ஒவ்வொரு லைக்ஸு, ஒவ்வொருத்தர் ஷேர் பண்ணுறது, இதனால தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு லெவலுக்கு வருவோம். நான் சாதிக்கணும், நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத விட நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் ஜெயிக்க முடியும், நான் சாதிக்க முடியும். நீங்கள் இல்லைன்னா என்னால் யாருமே வந்து ஷேர் பண்ணாமல் இந்த மாதிரி வியூ என்னடா இது அப்படின்னு பார்க்காம விட்டிங்கன்னா எங்களால் வந்து எதுவும் பண்ண முடியாது. என்னால் மட்டும் இல்லை, என்னை மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணும். நீங்கள் எல்லாருமே வந்து இந்த பரமேஸ்வரன் சுரேஷை நீங்கள் தான் வந்து கை தூக்கி விடணும். எனக்கு வேறு யாரும் தெரியாது, நான் வந்து உங்களை தான் நம்பி இருக்கேன். நானும் என் கதையும் வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறேன். அவசியம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ அடுத்ததும் செகண்ட் பார்ட் எடுக்கலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். இது எடுத்தே இவ்வளோ நாள் டிலே ஆகிருக்கு. இன்னும் அது நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் அது எவ்வளோ குயிக்காக ரீச் ஆகுதோ, அது எவ்வளோ குயிக்காக எடுக்க போகிறனோ அது தெரியல. கண்டிப்பாக வந்து பார்ட் 2 எடுப்பேன். அதில் நடித்த எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. மியூசிக் டைரக்டர் நம்ம முகேஷ் இருக்காங்க, மற்ற டெக்னீஷியன் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. லாஸ்ட் டைமில் என்னால் வந்து எடிட்டிங்கில் கூட எதுவுமே பண்ண, ஒரு சின்ன சின்ன விஷயம்னால எடிட்டிங் கூட பண்ண முடியல. அந்த பொசிஷனில் நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஈரோடு ஏஜே பிரபு சார் அவருக்கு நான் கண்டிப்பாக thanks சொல்லியே ஆகணும். அவரை ஜாயின் பண்ணி விட்ட நம்ம கிருஷ்ணமூர்த்தி சார், இந்த மாதிரி எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து டக் டக் டக்குன்னு சப்போர்ட் பண்ணாங்க. அது பிரபு சார், நான் எப்படி உங்களுக்கு thanks சொல்ல போகிறேனே தெரியல. நீங்கள் வந்து என்னால் வந்து எதுவும், அதாவது அந்த ஃபண்ட் இஷ்யூனால தான் ஓப்பனாகவே சொல்ல போனால் அதான் என்னால் வந்து எடிட்டிங்க்கு நான் கொடுத்து அதை பண்ணாமல் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன்லேயே சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னைய வந்து இந்த லெவலுக்கு பண்ண வச்சதுக்கு மறுபடியும் வந்து நீங்கள் அதை கொடுங்க, நான் பண்ணித்தரேன், நீங்கள் ஏன் போட்டு ஒரி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு எனக்கு ஆதரவு கொடுத்து என் ஷார்ட் ஃபிலிம் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
அதுக்கு வந்து மெயின் காரணமே நீங்கள் தான். ரொம்ப thank you sir. அப்புறம் தம்பி அபி, அவன் அந்த தம்பிக்கும் நான் thanks சொல்லியே ஆகணும். ஏன்னா தம்பி அன்னைக்கு உட்காந்துருந்து அந்த டக்கு டக்கு டக்குன்னு டப்பிங், நான் டப்பிங்கே பேச வேண்டாம், ஏன்னா அந்தளவு ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன் நான். ஆனால் அந்த டப்பிங் பண்ண வச்சு எடிட்டிங்க்கு சார் சப்போர்ட் பண்ணி உண்மையாகவே ரொம்ப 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 நல்லா ஹெல்ப் பண்ணாங்க கிராண்ட் மீடியா. அதே மாதிரி மியூசிக் கிராண்ட் ஸ்டுடியோ கிராண்ட் ஈரோட்டில் வச்சுருக்காங்க அவங்க. அதே மாதிரி நம்ம மியூசிக்கில் மூன் மியூசிக் நம்ம முகேஷ் பிரதர் பட்டையை கிளப்பிட்டீங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகும்னு நான் நம்பியிருக்கேன் பிரதர். நீங்கள் உங்களோட பங்கை நீங்கள் வந்து அருமையாக பண்ணிட்டீங்க. எல்லாத்துக்குமே இந்த ஷார்ட் ஃபிலிம் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இன்னும் அது வந்து நம்மளாம் டெக்னீஷியனாக வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் அது வந்து மற்றவங்களுக்கு எப்படி தெரியுங்கிறது நீ ஆடியன்ஸ் தான் பார்த்து சொல்லணும். இதில் வந்து முக்கியமாக thank you brother sir, Prabhu sir, thank you sir. நம்ம எல்லாம் வந்து அடுத்தடுத்து கண்டினியூவாக பண்ணுவோம். அடுத்தது நம்ம நானும் என் கதையும் பார்ட் 2 வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணுறேன். கண்டிப்பாக அடுத்ததில் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கணும். எல்லாத்துக்கும் நன்றி. எல்லாரோட ஆதரவு கண்டிப்பாக எனக்கு இருக்கணும். Thank you sir. நான் ரொம்ப பேசியிருந்தேன்னா மன்னிச்சிக்கோங்க. எல்லாம் மனசில் உள்ள குமுறல் தான், வேறு ஒன்றும் இல்லை. Thank you.